இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான சிறுதானிய மாவு. அதாவது குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி எல்லா பொருளும் சேர்த்து அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சத்து மாவு தான். அதுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கேன்றதை பார்ப்போம். புழுங்கல் அரிசி 1 கிலோ எடுத்திருக்கேன். அடுத்ததாக கேழ்வரகு 1 கிலோ எடுத்திருக்கேன். பச்சை பயிறு வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். சிகப்பரிசி ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இது சோளம் ஒரு 100 கிராம் அளவுக்கு கொஞ்சம் மிச்சமாக எடுத்திருக்கேன். கோதுமையும் அதே மாதிரி 1/4 கிலோ எடுத்திருக்கேன். துவரம்பருப்பும் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு 100 கிராம் எடுத்திருப்பேன். 100 கிராம் 150 கிராம் இருக்கும். ஒரு தோராயமாக தான் எடுத்திருக்காங்க. இது வந்து பாக்ஸில் அளந்திருக்காங்க. அடுத்ததாக பாசிப்பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பச்சை பயிறு எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு 100 கிராம் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஊற போட்டிருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வாசனைக்காக ஏலக்காய் ஒரு நாளும், ஜீரணத்துக்காக சுக்கு கொஞ்சமும் போட்டிருக்கேன். பாதாம் முந்திரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். மல்லாட்டையும் ஒரு 4 வறுத்து போட்டிருக்கேன். இதையெல்லாம் ஊற போட்டு கழுவி அதுக்கப்புறமா நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா கழுவி சுத்தமான ஒரு இடத்துல நல்லா வெயிலில் நல்லா உணர வச்சுருக்கேன். நல்லா அந்த ஈரப்பசை இல்லாமல் சுத்தமாக நல்லா உணரணும். உணர்ந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். எல்லாத்தையும் தனித்தனியாக பொன்னிறமாக, ரொம்ப கருகி போகாமலும் வறுபடாமலும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா வறுத்து இருக்கணும். அந்த அளவுக்கு பதமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம மாவு அரைக்கிற மில்லில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். முந்திரி, பாதாம், மல்லாட்டை எல்லாமும் வறுத்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இன்னும் சின்ன குழந்தைங்களா 6 மாத குழந்தைங்களா இருந்தால் இது எல்லாத்தையுமே முளைக்கட்டை வச்சு அதுக்கப்புறமா நம்ம மாவாக அரைச்சி நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே எனர்ஜி, ஜீரண ப்ராப்ளமும் வராது. இந்த ஊற வைக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரண ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான், நல்லா ஜீரணிக்கும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாத்தையும் நல்லா ஊற வைக்கிறோம். பாருங்கள், நான் இப்போ மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம ராகி கூழ் எப்படி காசுவோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு சுடு தண்ணியை வந்து நல்லா காய வச்சுட்டு கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாவு தேவையான அளவு போட்டு அதில் லைட்டாக உப்பு தூளும் சர்க்கரை தூளும் போட்டு தண்ணி லைட்டாக விட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி விட்டு அந்த கட்டி இல்லாமல் வரணுன்னா கொஞ்ச நேரம் தண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற விட்டோம்னா கட்டி இல்லாமல் வரும். நான் தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு இது கட்டி இல்லாமல் கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொதிக்குதா அப்படின்னு பார்க்குறேன். நம்ம சுட வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கொதிக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா லைட்டாக ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம அந்த மாவை தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் தண்ணி லைட்டாக விட்டு ஊற விட்டிங்கன்னா, லைட்டாக அப்படி கலக்குனிங்கனாவே போதுமானது, கட்டி இல்லாமல் வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே நான் ராகி கூழ் எப்படி காசுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக புரியும். இந்த மாதிரி கைவிடாமல் கலக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கூழ் வந்து குழஞ்சி வரும். இப்போ பாருங்கள், இப்போ நான் குழஞ்சி வந்ததுக்கப்புறம் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இதை ஆற விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அந்த ஆறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அப்படியே ஊட்டினீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே எனர்ஜி, ஹெல்த்தி. 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்லாக்கு பால் பவுடரோட இது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.